நான் 2015லேருந்து தான் அந்த இதுக்கு அவங்களே பறிச்சிருவாங்க, நம்ம பறிக்க வேண்டியது.
போது அவங்களே பறித்து வந்து எடுத்துக்கிட்டு
ஒரு 2100 கன்று போட்டிருக்கோம்.
2-3 நாளில் வச்சு
ஆமாம், இதுன்னா 2 நாள் 4 நாள் கூட வைக்கலாம்.
ஒரு வருஷம் மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கடுத்து வந்து
2 டன்னும் பறிச்சிருக்கோம்.
ஒரே நாள் 2000 ரூபா அப்படிங்கிறது நம்ம ஒரு மாதம் கால்குலேஷன் பண்ணும்போது ஒரு 60,000.
ஒரு 60.
அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அன்பான வணக்கங்க. நம்ம பசுமை பாரதம் வந்து நம்மளுடைய விவசாயிகளை தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் நம்ம விவசாயிகளை மீட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதில் இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயில்பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய விவசாயி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2500 செடி கொய்யா செடி சாகுபடி செஞ்சு விவசாயம் பண்ணிட்டு வராங்க. எல்லா விவசாயிகளும் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஒரு 1 இயர் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொய்யா அன்னைக்கு விலை இல்லை, கொய்யா காய் தோட்டங்களே நிறையா அழிச்சிட்டு வந்தாங்க. அந்த சமயத்தில் தான் இவங்க கொய்யாவே பிளான்டேஷன் பண்ணி நடவு பண்ணி வளர்க்க ஆரம்பித்தாங்க. அதனால் இவங்களுடைய கொய்யா விவசாயத்தில் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, கொய்யாவில் என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது, நீ கொய்யா விலை நல்லா ரேட் போயிட்டு இருக்குது, அது என்ன விலைக்கு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார், உங்களை அறிமுகம் செஞ்சுக்கோங்க நம்மளுடைய விவசாயிகளுக்கு.
வணக்கங்க. வணக்கம், பேர் சண்முகம்.
விவசாயம்
நான் 2015லேருந்து தான் அந்த இதுக்குள்ளேயே வந்திருக்கேன். 15.
2015லேருந்து விவசாயம் ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு.
ஆமாம், விவசாயத்தில் அப்போ இருந்தே கொய்யா, எலுமிச்சை, பப்பாளி இந்த இதுலேயே வந்தாச்சு.
ஓகே ஓகே. கொய்யா, எலுமிச்சை, பப்பாளி தான் 3 தான் சாகுபடி செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
பப்பாளி 3. ஆமாம், ஃபுல்லாக தான் பண்ணியிருக்கோம், வேறு ஒன்றும் பண்ணலை.
Okay okay.
ம்.
இப்போ கொய்யாவில் வந்து சார் இப்போ லாஸ்ட்டு ஒரு ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் முன்னாடிலாம் கொய்யா விவசாயத்தை நிறையா பேர் வந்து கொய்யாவை போட்டோம் அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ கொய்யாவுக்கு வந்து நல்லா திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரேட் வந்துருக்குது. கொய்யா விவசாயிகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 25 ரூபா 30 ரூபா வரைக்கும் எடுக்கிறாங்க. வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா 70 ரூபா 80 ரூபா வரைக்கும் விற்றுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஆனால் பிளான்டேஷன் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொய்யா விலை கம்மியாக இருக்கக்கூடிய சமயத்தில் தான்.
ஆமாம்.
இந்த ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு, எப்படி கொய்யா விவசாயம் சாகுபடி செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
ம்.
இன்றைக்கி என்ன ரேட்டு கொய்யா எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க?
இன்றைக்கி வந்து 20, 25 அந்த ரேட்டில் தான் போய்கிட்டு இருக்கு.
20, 25 வந்து இங்கே தோட்டத்தில் வந்து பறித்து எடுக்கும்போது அவங்களே பறித்து வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், தோட்டத்தில் வந்து அவங்களே பறிச்சிருவாங்க, நம்ம பறிக்க வேண்டியது. ஆமாம்,
இப்போ இந்த ஃபீல்டு வந்து நடவு பண்ணி எத்தனை மாதம் ஆகுது சார்?
1.5 வருஷம் வரும்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் நான் வந்து உடனே பார்த்தேன், ஃபுல்லாக சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எங்கேயுமே இது ஒரு பச்சையை கூட பார்க்க முடியல, ஃபுல்லாகவே காஞ்சி கிடந்துச்சு.
ம். ஆமாம். ம்.
நம்ம ஏரியா மட்டும்தான் கொஞ்சம் ஒரு பசுமையாக, அந்த ஏரியா இடத்த மட்டும் தான் பசுமையாக இருக்குது.
ஃபஸ்ட்டு இதில் பப்பாளி எலுமிச்சையும் பப்பாளி போட்டிருந்தோம். இதை அழிச்சிட்டு சரி அது வேண்டாம் கொய்யா போட்டுருவோம் அப்படின்ட்டு
ஓகே ஓகே. ம்
இதில் போட்டாச்சுன்னு வைங்களேன், கொய்யா போட்டாச்சு.
ம். இப்போ போட்ட இப்போ நீங்கள் தைவான் பிங்க் போட்டிருக்கீங்க, எவ்வளோ கன்று போட்டிருக்கீங்க சார்?
தைவான் பெங்கு போடணும்னு ஒரு ஆர்வம் இருந்தது, அதனால் ஒரு 2100 கன்று போட்டிருக்கோம்.
2000 அர்காகரனு
ஆஹா, ரெண்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் போட்டிருக்கோம்.
எல்லாம் மிக்ஸ் பண்ணி போடுறீங்க.
மிக்ஸ் பண்ணி தான் மொத்தமே 2100.
இப்போ தைவான் பிங்க் வியாபாரி நல்லா வாண்டடாக வாங்கிட்டு போகிறாங்களா இல்லை அர்காகரன் வாங்கிட்டு போகிறாங்களா சார்?
தைவான் பிங்க்கு தான் அதிகமாக வியாபாரி விரும்புகிறாங்க.
பிங்க்கு தான் வந்து வியாபாரி வந்து அதிகமாக விரும்பி எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஆமாம் ஆமாம், அந்த அளவுக்கு இது கிடையாது, விரும்புகிறது கிடையாது.
அர்காகரனை வந்து அந்த அளவுக்கு வந்து விரும்புறது இல்லை. காரணம் என்ன சொல்கிறாங்க?
பழம் இதாயிருது அப்படிங்கிறாங்க.
பழம் வந்து கொஞ்சம் ஒரு வச்சிருந்து விற்க முடியலை, 2-3 நாளில் வச்சுனா
ம். விற்க முடியலண்ணா. ஆமாம், இதுன்னா 2 நாள் 4 நாள் கூட வைக்கலாம் அப்படிங்கிறாங்க.
ஒரு வாரம் வச்சிருந்து கூட வந்து இதை வந்து விற்பனை செய்ய முடியல.
ஆமாம் ஆமாம், நாங்களே இதில் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றோமே ஒரு வாரத்துக்கு.
இல்லை, இதை ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லையே சார். இதை ஃப்ரிட்ஜில் வைக்காமலே இந்த தைவான் பிங்கோட ப்ளஸ் என்னன்னா, உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்காமலே இப்படி வச்சிருந்தா கூட ஒரு வாரம் 10 நாள் ஆனால் கூட என்ன பண்ணாங்க அப்படின்னா
வைக்கல, நாங்கள் வைக்கிறோம். ம். ஏன்னா கலரு கொஞ்சம் இந்த மினுமினுப்பு வராது.
நீங்கள் ஆமாம் ஆமாம்
கலர் மட்டும் தான் அதில் டிஃபிகல்ட்டாக இருக்கும், மற்றபடி காயோடைய தன்மை எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
இப்போ கொய்யா சாகுபடி செஞ்சுக்கிட்டு இருக்க விவசாயிகளுக்கு உங்களுடைய பர்சனல் அட்வைஸ்னால் என்ன சொல்லுவீங்க சார்? இப்போ கொய்யா புதுசாக சாகுபடி செய்ய வராங்க, இல்லை புது ஆல்ரெடி கொய்யா சாகுபடி செஞ்சுட்டு இருக்கிறாங்க, இல்லை கொய்யா சாகுபடி செஞ்சுட்டு இந்த கொய்யா செடி வேணாம் வெட்டிடலாம் அப்படின்னு ஐடியாவில் இருக்கிறாங்க.
பர்சனல்னு
சில பேர் வெட்டி எடுத்துட்டாங்க நிறையா பேர். அந்த மாதிரி உள்ள விவசாயிகளுக்கு நீங்கள் என்ன உங்களுடைய சைட்லேருந்து என்ன சொல்கிறீங்க சார்?
நம்மளுக்கு இது செட் ஆகிக்கிடுச்சு.
சரி சரி.
ஆமாம்.
கொய்யா சாகு
வேறு ஆள் மேன் பவர் ப்ராப்ளம் இருக்குது.
கண்டிப்பாக
இதில் வந்து களை எடுப்பு எல்லாம் கம்மியாயிருது இல்லையா? செடி அடந்தோம்னா அந்த இடத்துல ஒன்றும் இது ஆக முடியாது.
புல்லு முளைக்கிறதெல்லாம்.
தண்ணி இது பண்ணிட்டு உரம் வைக்கணும், மருந்து அடிக்க வேண்டியதுதான்.
ம் ஓகே ஓகே.
வேறு வேலை கம்மி நம்மளை பொறுத்தளவுக்கு.
ஓஹோ. விவசாய வேலையில் பொறுத்தவரை இன்றைக்கி வேலையெல்லாம் ரொம்ப பிரச்சனையே.
ஆமாம், ஆள் மேன் பவர் கிடைக்க மாட்டேங்குது.
விவசாய வேலைக்கு வந்து இன்றைக்கி ஒரு காய்கறியோ மற்ற பயிர்களோ போட்டு எடுத்து போட்டு ஆள் கிடைக்க மாட்டேங்குது.
போட்டிருந்தா ஆள் கிடைக்காது. பாதி அவங்களுக்கு பாதி நம்மளுக்கு தான் வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம்,
இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு 2 லேபர் 3 லேபர் இருந்தாலே இப்போ இது 2100 செடிக்கு எத்தனை லேபர் மெயின்டைன் பண்ணுறீங்க சார் டெய்லி?
போதுமானது. நம்ம எல்லாத்தையும் கவர் பண்ணிடலாம். ஒரு ஃபேமிலி இருக்காங்க, ஒரு 3 லேடி இருக்காங்க, ஒரு ஜென்ட்ஸ் இருக்காங்க.
ஆ ஜென்ஸ் இருக்காங்க. இவங்களே இந்த டோட்டலி.
ஆமாம், அவங்க தான் டோட்டலாக பார்த்துக்கிறாங்க.
ஆனால் ஒரு புல்லு கூட இல்லை தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுத்தமாக வந்து வச்சுருக்காங்க.
இல்லை, நல்லா சுத்தமாக தான் வச்சுருக்காங்க. ம்,
ஒரு 4 லேபர் இருந்தாலே போதும்
போதும், எல்லா வேலையும் அப்படியே பார்த்துக்கலாம்.
இந்த 2100 செடி.
ம், இனியும் மழை பெஞ்சாலுமே இந்த நிழலில் வந்து களை முளைக்காது இல்லையா?
கண்டிப்பாக. ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஒரு வருஷம் வரைக்கும் தான் நம்மளுடைய மெயின்டெனன்ஸ் இதில் சார்.
ஆமாம்.
ஒரு வருஷம் மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக ப்ராஃபிட் எடுக்கலாம்.
ம்,
இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ காய் பறிச்சிருப்பீங்க சார்? ஒரு அப்ராக்சிமேட்டாக இப்போ நடவு பண்ணி 1.75 வருஷம் ஆகுது சார்.
ஆமாம்
1.75 வருஷத்தில் நம்ம வந்து 9 மாதத்துக்கு மேலே தான் காய் பறிக்க சொல்கிறோம். 9 மாதங்கிறது வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே தான் காய் பறிக்கிறோம். ஒரு வருஷத்துக்கு மேலே இப்போ நியரஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 மாதமாக காய் பறிச்சுக்கிட்டு இருப்பீங்களா?
ஆமாம்.
ஒரு 6-7 மாதமாக காய் பறிச்சு இந்த 6-7 மாதத்துல எவ்வளோ காய் இது வரைக்கும் பறிச்சிருக்கிறீங்க சார்?
6-7 மாதம். ஆமாம். காய் ஆவரேஜுக்கு ஒரு நாளைக்கு 50 கிலோ ஒரு நாளைக்கு போகும், ஒரு நாளைக்கு 200 கிலோ வருது.
ம்
ஒரு டைம் 2 டன்னும் பறிச்சிருக்கோம்
ஒரே
ஒரே நாளையில்.
நாளில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரே நாளில் 2 டன் காய் வந்து.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பண்ணோம். ஆமாம், 2 டன் காய் அவுட் பண்ணியிருக்கோம். 40 ட்ரை 20 கிலோ ரேட் போட்டு அடிச்சு விட்ருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே.
ம்,
இது வரைக்கும் வந்து டோட்டலாக எவ்வளோ இன்கம் வந்திருக்கு சார் உங்களுக்கு இந்த ஒரு 8 மந்த்தில்?
இன்கம்னு நான் அந்த இதை நாங்கள் எழுதி பண்ணலை, இனிமேல் தான் பார்க்கணும் அது.
சரி சரி. ஓ டெய்லி உங்களுக்கு நம்மளுக்கு சராசரி ஆவரேஜ்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ ஒரு 2 டன்னு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 கிலோ 100 கிலோ ஆவரேஜ்னு பார்த்தா உங்களுக்கு ஒரு 100 கிலோ
ஆமாம். இப்போ ஆவரேஜ் என்னென்னா இப்போ 100 கிலோ போகும், அவ்வளோதான் போகும்.
100 kilo average yield, daily average yield 100 kilo.
average போகும், daily போகும். ஆமாம் ஆமாம். ஒரு நாளைக்கு கம்மியாகலாம், ஒரு நாளைக்கு கூட ஆகலாம்.
100 ஓகே. ஒரு 100 கிலோ பட்சத்தில் ஒரு 20 ரூபா மாதிரி சராசரியாக விற்றா கூட நம்மளுக்கு வந்து ஒரு 2000 ரூபா டெய்லி வந்து ஒரு 2000 ரூபா ப்ராஃபிட்.
2000 ரூபா வந்துடுது. 2000 ரூபா வந்துடும். ஆமாம்,
இந்த 2000 ரூபா அப்படிங்கிறது நம்ம ஒரு மாதம் கால்குலேஷன் பண்ணும்போது ஒரு 60,000 ரூபா.
60,000 ரூபா வரும்
இது வந்து இப்போ ஆரம்ப ஸ்டேஜில்.
ஆரம்ப ஸ்டேஜில்.
இன்னும் ஒரு வருஷம் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 4000 ரூபா டெய்லி, ஒரு 4000 ரூபா ஒரு மாதத்துக்கு ஒரு 1,00,000 ரூபா வரைக்கும் இதில் வந்து நம்ம ஏர்ன் பண்ண முடியும்.
அதிகமாக வரும்போது ப்ராப்பர்ட்டி கூட தான் கிடைக்கும், கிடைக்கத்தான் செய்யும். ம், வர்றது. ஆமாம்
இதெல்லாம் இப்போ இந்த நிலம் சும்மா இருந்தால் கூட இந்த அளவுக்கு நம்ம வந்து ஏர்ன் பண்ண முடியாது.
ஆமாம். தரிசாக இருந்த இடத்த தான் நாங்கள் இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம்.
<laughs>
முதல்ல இந்த அங்கே ஒரு இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தரிசு.
சரி சரி.
இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வச்சுருக்கோம்.
ஓ
ஆமாம், இதுவும் தரிசு தான். இப்போ நம்ம நிற்கிற இடமே சும்மா இருந்த இடத்த தான் நம்ம அந்த அளவுக்கு கொண்டு வரோம்.
ஆமாம், ஃபுல்லாகவே சுற்றி வரும்போதே பார்த்தேன், ஃபுல்லாகவே தரிசாக தான் இருந்துச்சு.
ஆமாம்
நம்ம தோட்டம் மட்டும் தான் இதுவாக இருந்துச்சு.
ஆமாம்,
இப்போ விவசாயிகள் நினச்சா மாதம் 50,000 சம்பாதிக்கக்கூட சோர்ஸையும் நம்மளால் ரெடி பண்ண முடியும், உருவாக்க முடியும்.
உருவாக்கலாம். ம் ம் வேலையும் கொடுக்கலாம்.
ஒரு 2 பேர்த்துக்கு நம்மளால் வேலையும் கொடுக்க முடியும்.
இப்போ இவங்களுக்கு இந்திக்காரங்க தான் இருக்காங்க.
ஓகே,
28,000 ரூபா சம்பளம் தரோம்.
சம்பளம். ஆ
அரிசி நம்மளுடைய பொறுப்பு, சிலிண்டர் நம்ம பொறுப்பு, கரண்ட்டு, ரூம்பு எல்லாம்.
ம். இல்லை மாதம் சார் மினிமம் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு 50,000 ரூபா எக்ஸ்பென்ஸ் செலவானா கூட ஒரு 50,000 ரூபா அப்படிங்கிறது வந்து ஒரு மந்த்லி இன்கம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி விவசாயத்தில் வந்து நிறைய பேர் எவ்வளோ பேர் 10 ஏக்கர் 20 ஏக்கர் லேண்ட் வச்சு சும்மாவே கிடக்கலைங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
விவசாயம் செய்யாமல் பற்றாக்குறையினால வந்து
ஆள் பற்றாக்குறை. மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு ஆள் இது இது நம்மளுக்கு ஏதோ ஆள் கிடைச்சாங்க, அதனால ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
அதை வைக்கும்போது நாங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ம்
ஆள் கிடைச்சதுனால அவங்களும் கொஞ்சம் பார்க்கறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது.
ம்.
ம்
அதனால் மெயினாக இருக்கக்கூடிய இன்றைக்கி இருக்கக்கூடிய வேலையாள் பிரச்சனைக்கு வந்து பார்த்திங்கன்னா மாற்று விவசாயமாக, அதாவது வந்து நம்ம இப்போ நம்மளால் வந்து வெஜிடபிள் காய்கறிகள் அந்த மாதிரி பண்ண முடியலை, வேறு மாற்று விவசாயி போகணும் அப்படிங்கும்போது அந்த மாதிரி விவசாயிகளுக்கு இந்த தைவான் பிங்க் கொய்யா ரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பெஸ்ட்டாக இருக்குது.
ம்
இந்த ரகங்களை வந்து நம்ம நடவு பண்ணால் ஒரு 9 மாதம் வந்து ஒரு 10 மாதத்துலேருந்தே காய்கள் பறிக்க ஆரம்பிக்கலாம். அது நம்மளுக்கு ரெகுலராக கண்டினியூவாக நம்மளுக்கு ஈல்டு எடுத்துக்கிட்டே இருக்கலாம். முதல் ஒரு வருஷம் மட்டும் தான் நம்மளுக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும், செடி பிளான்டேஷன் பண்ணுறது, செடி க்ரோத் பண்ணுறது, டெவலப் பண்ணுறது அப்படிங்கிறது. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏர்னிங் அப்படிங்கிறது நீங்கள் நினச்சிங்கன்னா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால் ஒரு ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 50,000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மந்த்லி இன்கம் கூட நீங்கள் வந்து இதில் வந்து ஜென்ரேட் பண்ண முடியும், உங்களுடைய ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் இருந்தால். ஏன் சார் உண்மைதானுங்களா?
ஆமாம் ஆமாம், மெயின்டெனன்ஸு கண்டிப்பாக பண்ணி ஆகணும்.
ஓகே. அனைத்து விவசாயிகள் இதை வந்து இது மாதிரி வந்து எல்லா விவசாயிகளும் பண்ணிடுற மாதிரி எங்கள் நிறுவனத்தின் சார்பாகவும் விவசாயிகளுக்கும் எங்களுடைய நிறுவனத்தின் சார்பாக, ஏன்னா நாங்கள் செடிகள் கொடுத்தது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இந்த அளவு வந்து அவங்களுடைய பராமரிப்பு தான் மெயின். அவங்களுடைய பராமரிப்பு அந்த அளவுக்கு இருந்ததுனால தான் இன்றைக்கி வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மாக அந்த கோயில் பண்ணிட்டு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபார்மாக டெவலப் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணுங்கள் சார்.
ஓகே
உங்களுடைய ஆதரவு வந்து எங்களுக்கு என்றைக்கு தேவை. ரொம்ப நன்றி சார்.
ஓகே, ரொம்ப நன்றி.